வணக்கம். ஆப்பிள் டிவி செய்திகள். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
நாட்டின் 75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற தேநீர் விருந்து. முதல்வர், அமைச்சர்கள் உட்பட பலர் பங்கேற்பு. புதுவை புதிய பேருந்து நிலையத்தில் லேப்டாப்பை திருடிய தமிழக வாலிபரை கைது செய்த புதுச்சேரி காவலர்கள். அயோத்தியில் நடைபெற்ற ராமர் கோவில் பிரதிஷ்டை விழாவிற்கு நன்றி தெரிவித்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு புதுச்சேரி முதல்வர் கடிதம். இனி விரிவான செய்திகள். நாட்டின் 75வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அளித்த தேநீர் விருந்தில் முதல்வர் ரங்கசாமி உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் பங்கேற்றனர். புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் குடியரசு தினம், சுதந்திர தினங்களில் ஆளுநர் முக்கிய பிரமுகர்களுக்கு தேநீர் விருந்து அளிப்பது வழக்கம். அதன்படி குடியரசு தினத்தை முன்னிட்டு புதுவை ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் இன்று முக்கிய பிரமுகர்களுக்கு தேநீர் விருந்து அளித்தார். இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், சாய்ஜி சரவணகுமார், முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மேலும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், பாமக மாநில அமைப்பாளர் கணபதி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் அரசு அதிகாரிகளும் பங்கேற்றனர். காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட மதசார்பற்ற கூட்டணி கட்சியினர் மற்றும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆளுநரின் செயல்பாட்டை கண்டித்து தேநீர் விருந்தில் பங்கேற்காமல் புறக்கணித்ததும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்தில் பயணியிடம் லேப்டாப்பை திருடிய தமிழக வாலிபரை போலீசார் கைது செய்தனர். கடலூரை சார்ந்த அஸ்வத் என்பவர் புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை சென்றபோது தனது லேப்டாப் திருடு போனதாக உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் கடந்த 11ஆம் தேதி புகார் அளித்தார். புகாரின் பெயரில் இன்ஸ்பெக்டர் சத்யநாராயணன், எஸ்ஐ சந்திரசேகரன் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். இந்நிலையில் குற்றப்பிரிவு போலீசார் புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்தில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி நின்றிருந்த வாலிபரை பிடித்து விசாரணை மேற்கொண்டது. அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை சோதனை செய்த போது அவரது பையில் திருடு போன லேப்டாப் இருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் பகுதியை சார்ந்த உத்தரபிரபு என்பதும் பழைய பொருட்களை வாங்கி விற்கும் கடை வைத்துள்ளதாகவும் அதில் போதிய வருமானம் இல்லாததால் லேப்டாப்பை திருடியதாகவும் ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து உத்தரபிரபுவை கைது செய்த போலீசார் லேப்டாப்பை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி மாநிலம் கிரீன் கலாம் சேவை இயக்கத்தின் சார்பில் இந்திய திருநாட்டின் 75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு இயக்கத்தின் சட்ட ஆலோசகர் வில்லியம் வினோத்குமார் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி சிறப்பித்தார். இதில் கிரீன் கலாம் சேவை இயக்கத்தின் மாநில தலைவர் அந்தோணி, மாநில துணைத் தலைவர் ஜெகன், மாநில செயலாளர் கலைவேந்தன், மாநில துணை செயலாளர் கலையரசன் பிரவீன், மாநில பொருளாளர் ரிச்சர்ட், மாநில துணை பொருளாளர் புருஷோத்தமன் கோவின் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் ஹரி, தஸ்தகீர், அபுதர், அபினேஷ், ஆனந்த், சுரேஷ் மற்றும் அலீம், பிரவீன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். இதில் 30க்கும் மேற்பட்ட பொதுமக்களும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பிரபல ரவுடிக்கு பிறந்தநாள் போஸ்டர் ஒட்டிய 5 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். அரியாங்குப்பம் ஓடைவெளியை சார்ந்தவர் அஸ்பி, வயது 28. ரவுடியான இவர் மீது புதுச்சேரி தமிழகத்தில் உள்ள காவல் நிலையங்களில் கொலை வழக்குகள், நாட்டு வெடிகுண்டு வீசியது உட்பட 26 வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இவரது பிறந்த நாளைக்கு நேற்று கடலூர் பைபாஸ் சாலை மற்றும் அரியாங்குப்பம் பகுதியில் பல்வேறு இடங்களில் படத்துடன் வாழ்த்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்தன. இதனையடுத்து அரியாங்குப்பம் சப் இன்ஸ்பெக்டர் முருகானந்தம் மற்றும் போலீசார் ரவுடிக்கு ஆதரவாக போஸ்டர் ஒட்டிய அரியாங்குப்பம் அரவிந்த், ஜான், விஜய், பிரகாஷ், சுபாஷ் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் 2 கார்கள் நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் தொடர் விடுமுறை காரணமாக நேற்று சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு நேரு வீதி வழியாக புதுச்சேரி கடற்கரை நோக்கி ஒரு கார் ஒன்று சென்றது. அதேபோல காந்தி வீதியிலிருந்து முத்தியால்பேட்டை நோக்கி ஒரு கார் ஒன்று சென்றது. 2 கார்களும் நேரு வீதி காந்தி வீதி சந்திப்பில் வந்தபொழுது நேருக்கு நேர் பயங்கரமாக மோதிக்கொண்டன. இதில் கார்களின் முன்பகுதிகள் அப்பளம் போல நொறுங்கின. மேலும் 2 கார்கள் மோதிக்கொண்ட வேகத்தில் சாலை ஓரம் இருந்த டிரான்ஸ்பார்மர் இடிந்து கொண்டு அருகிலிருந்த கடைக்குள் புகுந்தது. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக காரில் வந்த 3 பெண்கள் உட்பட 9 பேர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். இது குறித்து தகவல் அறிந்த போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து கார்களை அப்புறப்படுத்தி வழக்கு பதிவு செய்து கொண்டு விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே 2 கார்கள் நேருக்கு நேர் மோதும் பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
அயோத்தியில் நடைபெற்ற ராமர் கோவில் பிரதிஷ்டை விழாவிற்கு நன்றி தெரிவித்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு புதுச்சேரி முதல்வர் கடிதம் அனுப்பியுள்ளார். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பிரதமருக்கு எழுதியுள்ள கடிதத்தில், அயோத்தியில் நடந்த வரலாற்று நிகழ்வில் மில்லியன் கணக்கான இந்தியர்களின் இதயங்கள் மகிழ்ச்சியாலும் பக்தியாலும் நிறைந்திருந்ததை உணர முடிந்தது. ராமரை வணங்கிய கரங்கள் பிரதமரை நன்றியுடன் வணங்குவதை காண முடிந்தது. பகவான் ராமரை போலவே பிரதமரின் மனிதநேயம் மற்றும் தார்மீக ஒருமைப்பாட்டிற்கான சேவையில் ஈடு இணையற்றது. பகவான் ராமர் அனைத்து சவால்களுக்கும் எதிராக உறுதியாக நின்று தனது வாழ்க்கையை நிலத்திற்கும் உயிர்களுக்கும் சேவை செய்ய அர்ப்பணித்தார். பகவான் ராமரின் பாதச்சுவட்டில் நீங்கள் தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் தேசத்திற்கு சேவை செய்கிறீர்கள். தேசம் உங்களை எப்போதும் நினைவில் வைத்திருக்கும். பிரதமருக்கு புதுச்சேரி மக்கள் சார்பிலும் தனது சார்பிலும் நன்றி தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிருமாம்பாக்கம் தனியார் கல்லூரி அருகே கஞ்சா விற்பனை செய்த மருத்துவக் கல்லூரி மாணவரை போலீசார் கைது செய்தனர். கிருமாம்பாக்கம் தனியார் கல்லூரி அருகே மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு வாலிபர் ஒருவர் கஞ்சா விற்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் கிருமாம்பாக்கம் சப் இன்ஸ்பெக்டர் விஜயகுமார் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சந்தேகப்படும்படி நின்றிருந்த வாலிபரை பிடித்து சோதனை செய்தனர். அவர் பாலித்தீன் பையில் கஞ்சா வைத்திருப்பது தெரிய வந்தது. விசாரணையில் அவர் பீகார் மாநிலத்தை சார்ந்த சஞ்சித் குமார் என்பதும் வயது 22 என்பதும் தனியார் மருத்துவக் கல்லூரியில் முடநீக்கியல் துறையில் 4ஆம் ஆண்டு படித்து வருவதும் தெரிய வந்தது. இதனையடுத்து சஞ்சித் குமாரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து 1 கிலோ 180 கிராம் கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். சஞ்சித் குமார் அடுத்த வாரம் இறுதி செமஸ்டர் தேர்வு எழுத உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் +2 முடித்து கல்லூரியில் சேர்ந்த நிலையில் தங்களுக்கு அரசின் இலவச மடிக்கணினி வழங்க கோரி கல்லூரி மாணவர்கள் கல்வித்துறை இயக்கத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை மாநிலத்தில் கடந்த 2011 முதல் 2016 ஆண்டில் முதல்வராக இருந்த என். ரங்கசாமி அவர்களின் ஆட்சி காலத்தில் அரசு +1 மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கப்பட்டது. முந்தைய காங்கிரஸ் ஆட்சியின் போது ஆளுநராக இருந்த கிரண்பேடி அவர்கள் அதை நிறுத்திவிட்டார். தற்போது மீண்டும் ரங்கசாமி அவர்கள் முதல்வரான நிலையில் மடிக்கணினி வழங்கப்படுகிறது. வருகின்ற 2024ஆம் ஆண்டு 2025ஆம் கல்வியாண்டில் +1 மற்றும் +2 மாணவர்களுக்கு அரசின் இலவச மடிக்கணினி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டும் இருக்கிறது.
இந்நிலையில் கடந்த 2021 2022 கல்வியாண்டில் +2 படித்தவர்கள் தங்களுக்கும் இலவச மடிக்கணினி வழங்க வேண்டும் என்று கோருகின்றனர். அவர்கள் தற்போது கல்லூரி மாணவர்களாக உள்ளனர். தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் புதுச்சேரி இந்திரா காந்தி சிக்னல் அருகே உள்ள மாநில கல்வித்துறை இயக்கத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அரசுக்கு எதிராகவும் முழக்கமிட்டனர். தகவல் அறிந்த போலீசார் விரைந்து வந்து மாணவர்களிடம் சமரசம் பேசினர். அதன் பின்பு அவர்கள் கலைந்தும் சென்றனர். குடியரசு தின விழாவை முன்னிட்டு பேங்க் ஆஃப் பரோடா சார்பில் பாகமுடியான்பேட் அரசு தொடக்கப் பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி வழங்கப்பட்டது. புதுச்சேரி பாகமுடியான்பேட் அரசு தொடக்கப் பள்ளியில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு பேங்க் ஆஃப் பரோடா ஜிப்மர் கிளை சார்பில் ஸ்மார்ட் டிவி வழங்கப்பட்டது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் கலைவாணி தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பள்ளியின் துணை ஆய்வாளர் குலசேகரன், வங்கி மேலாளர் விஸ்வநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள நூலகத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினர். விழாவில் ஆசிரியர் மனோஜ் உட்பட இருபால் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் உட்பட பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் தமிழிசை அவர்கள் அரசு அதிகாரிகளையும் பணத்தையும் விரயமாக்கி பாஜகவிற்கு வாக்கு சேகரிப்பதாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் புதுச்சேரியில் மத்திய அரசின் திட்டங்களை கொண்டு செல்கிறோம் என அரசு அதிகாரிகளை பயன்படுத்தி பாஜகவிற்கு ஆளுநர் தமிழிசை அவர்கள் விளம்பரம் செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். புதுச்சேரி மக்களுக்கு எந்த திட்டத்தையும் செய்யாமல் பாராளுமன்ற தேர்தலுக்காக அரசு பணத்தை வீணாக்கி ஆளுநர் தமிழிசை அவர்கள் பாஜகவிற்கு வாக்கு சேகரிப்பதாகவும் குறிப்பிட்டார். ஆயுஷ்மான் காப்பீட்டு திட்டத்தில் கொடுக்கப்பட்ட அடையாள அட்டையை கொண்டு அப்போலோ மியாட் ஜிப்மர் மருத்துவமனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும், புதுச்சேரியில் பள்ளி மாணவர்களுக்கு கொள்முதல் செய்யப்பட்ட மடிக்கணினி வழங்கியதில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளதாகவும் இதுகுறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். காரைக்கால் பூத்துறையில் அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை வேறு இடத்திற்கு மாற்றாவிட்டால் அதிமுக சார்பில் தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும் என அதிமுக எச்சரிக்கை விடுத்துள்ளது. காரைக்கால் மாவட்டம் பூத்துறை பகுதியில் புதிதாக அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் எனவும், இதுபோன்ற சுத்திகரிப்பு ஆலைகள் குடியிருப்பு பகுதிகளில் இருந்து சுமார் 200 மீட்டர் தூரத்தில் இருக்க வேண்டும் எனவும், குறிப்பாக 35 கோடிக்கு மேல் செலவிடப்படும் இத்திட்டத்திற்கு ஒரு அறிவிப்பு பலகை கூட வைக்காதது ஏன் எனவும் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசானா கேள்வி எழுப்பியுள்ளார்.
புதிதாக அமையவிருக்கும் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையால் அப்பகுதி மக்களுக்கு பல்வேறு உடல் உபாதைகள் மற்றும் துர்நாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதாகவும், எனவே மக்கள் வசிக்காத இடத்திற்கு இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை மாற்ற வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை வேறு இடத்திற்கு மாற்றாவிட்டால் அதிமுக மாவட்ட செயலாளர் ஓமலிங்கம் தலைமையில் ஓரிரு நாட்களில் கண்டன பேரணி நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் முறையிடுவோம் என்றும், அதற்கு செவி சாய்க்காத பட்சத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பெத்திசமினார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியை MP Vaithilingam அவர்கள் தொடங்கி வைத்து மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டு ஊக்கப்படுத்தினார். புதுச்சேரி பெத்திசமினார் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சியின் துவக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் தேவதாஸ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் அவர்கள் கலந்து கொண்டு கண்காட்சியை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மாணவர்களின் 250க்கும் மேற்பட்ட பல்வேறு அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டு ஊக்கப்படுத்தினார். கண்காட்சி அரங்குகளை திரளான மாணவர்களும் பெற்றோர்களும் பொதுமக்களும் கண்டு களித்தனர். அதனைத் தொடர்ந்து மாலை நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் புதுச்சேரி கடலூர் மறை மாவட்ட கல்வி செயலர் அருட்திரு பீட்டர் ராஜேந்திரன் கலந்து கொண்டு சிறந்த படைப்புகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறிவியல் துறை ஆசிரியர்கள் செய்திருந்தனர். தொடர் விடுமுறையின் காரணமாக திருநள்ளாறு சனீஸ்வரர் பகவான் ஆலயத்தில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குடியரசு தினம் மற்றும் தொடர் விடுமுறையின் காரணமாக காரைக்காலை அடுத்து திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் தனி சந்நிதியில் அனுகிரக மூர்த்தியாக அருள் பாலித்து வரும் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் சனிக்கிழமை என்பதாலும் தொடர் விடுமுறையின் காரணமாகவும் அதிகாலை முதலே பல்வேறு மாநிலங்களிலிருந்து திரளான பக்தர்கள் வருகை தந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து வருகின்றனர். சனீஸ்வர பகவான் வெள்ளி கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். முன்னதாக சனி பகவான் ஆலயத்தின் அருகே அமைந்துள்ள நலன் தீர்த்த குளத்தில் நீராடிய பக்தர்கள் அங்குள்ள கலி தீர்த்த விநாயகரை வணங்கி சிதறு தேங்காய் உடைத்து பின்னர் சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்படுவதால் கோவில் நிர்வாகம் சார்பில் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
திருச்சிற்றம்பலம் ஊராட்சியில் குடியரசு தின கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்திய திருநாட்டின் 75வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்ட நிலையில் நேற்று தமிழகம் முழுவதும் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஒன்றியத்துக்குட்பட்ட திருச்சிற்றம்பலம் ஊராட்சியில் குடியரசு தின கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய கவுன்சிலர் காமாட்சி விஜயரங்கன் முன்னிலை வகித்தார். நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொதுநிதி செலவினம் குறித்து படிவம் 30 அங்கீகரித்தல், 2022 2023 ஆண்டு கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை, கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு குறித்து விவாதித்தல், தூய்மை பாரத இயக்கம், ஜல்ஜீவன் இயக்கம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், பிரதான் மந்திரி ஜன்ஜாதி ஆதிவாசி நியாய அபியான், பிரதம மந்திரி ஊரக குடியிருப்பு திட்டம், தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்பட்டன. நிகழ்ச்சியில் வானூர் தாசில்தார் நாராயணமூர்த்தி, விழுப்புரம் வருவாய் கோட்டாட்சியர் காஜா சாகுல் ஹமீத், வட்டார வளர்ச்சி அலுவலர் நடராஜன் கார்த்திகேயன், கிராம நிர்வாக அலுவலர் செந்தில் முருகன், துணைத் தலைவர் AK Kumar, ward உறுப்பினர்கள், மகளிர் சுய உதவி குழுவினர் உட்பட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். மேலும் பல்வேறு இடங்களில் சாலைகளில் இருபுறமும் இருக்கும் ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததைத் தொடர்ந்து கிராம சபை கூட்டம் நிறைவடைந்தது. ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் குடியரசு தினத்தை முன்னிட்டு பழங்குடியின மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் குடியரசு தின விழா இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காலாப்பட்டு பகுதியில் வசிக்கும் பழங்குடியின மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் இயக்குநர் இளங்கோவன் தலைமை தாங்கி துறை மூலமாக பழங்குடியின சமுதாயத்திற்கு செயல்படுத்தப்படும் கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, இலவச மனைப்பட்டா உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்தும் வகையில் சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் துறை கண்காணிப்பாளர் பழனி, வேல்முருகன், கதிரவன், செல்வமணி மற்றும் அதிகாரிகள், ஊழியர்கள் உட்பட பெற்றோர்களும் கலந்து கொண்டனர்.
ஸ்ரீராம் நகர் மக்கள் நல்வாழ்வு சங்கத்தின் சார்பில் குடியரசு தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்குட்பட்ட ஸ்ரீராம் நகரில் குடியரசு தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் வெங்கடேசன், ஒன்றிய கவுன்சிலர் டாக்டர் காமாட்சி விஜயரங்கன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியில் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தனர். மருந்தியல் துறையில் விருது பெற்ற doctor Angeline Selvakumari, senior account ஆபீசராக ஓய்வு பெற்ற ஜெசிந்தா ஜோசப் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். இவ்விழாவினை ஸ்ரீராம் நகர் மக்கள் நலவாழ்வு சங்கத்தின் பொறுப்பாளர்கள் சங்கத் தலைவர் குணசேகரன், துணைத் தலைவர் மாரிமுத்து, செயலாளர் ஜோயல் அருண்ராஜ், பொருளாளர் எட்வர்ட் சார்லஸ், கௌரவ தலைவர் டாக்டர் ராஜ்குமார், டாக்டர் ஸ்ரீநாத்குமார், கிஷோர், ஆசிரியர் ஆசிர்வாதம், ஆசிரியர் சாந்தமோகன், ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி Munusamy, Kalaiselvam, Thirumeni Andrews, Jayakumar, John Wesley, Francis Joseph மற்றும் ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். 30 வருடங்களுக்கு முன்னர் படித்த சட்டக்கல்லூரி மாணவர்கள் சந்திப்பு நிகழ்வு கோட்டக்குப்பம் அருகே நடைபெற்றது. இதில் கல்லூரி காலங்களை பகிர்ந்து மகிழ்ந்த முன்னாள் மாணவர்கள். தமிழகத்தை ஒட்டிய பகுதியில் புதுச்சேரி அரசு அம்பேத்கர் சட்டக்கல்லூரி இயங்கி வருகிறது. இங்கு கடந்த 1989ஆம் ஆண்டு படித்த மாணவர்கள் 35 வருடத்திற்கு பிறகு தற்பொழுது ஒன்று கூடிய நிகழ்வு விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அடுத்த மஞ்சக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் 1989ஆம் ஆண்டு படித்த மாணவ மாணவிகள் 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது கல்லூரி வாழ்க்கையில் நடைபெற்ற சுவாரஸ்யமான மலரும் நினைவுகளை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர். இவ்விழாவில் அமெரிக்கா மற்றும் லண்டனில் உள்ள நாடுகளிலிருந்து மாணவர்களும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அருகே உள்ள இரும்பை பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி திருக்கோவிலின் கும்பாபிஷேக 11ஆம் ஆண்டு விழாவையொட்டி உலர் பழங்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சிறப்பு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. புதுச்சேரி அருகே உள்ள இரும்பை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி அம்பாள் திருக்கோவில். இந்த திருக்கோவிலின் கும்பாபிஷேகம் 11ஆம் ஆண்டு விழாவையொட்டி தை 10ஆம் தேதி விக்னேஸ்வரா பூஜையுடன் கணபதி ஹோமம் நடைபெற்று முதல் கால, இரண்டாம் கால, மூன்றாம் கால பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்பாளுக்கு சதுஷ்ட உபசரணங்கள் நடைபெற்றதை அடுத்து சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு உட்புறப்பாடு நடைபெற்றது.
ஸ்ரீ பால திரிபுர சுந்தரிக்கு உலர் பழங்களான ஏலக்காய், கிராம்பு, முந்தரி, பாதாம் உள்ளிட்ட பழங்கள் வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் நடனத்தோடு உட்புறப்பாடு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்களும் பலரும் கலந்து கொண்டு அம்பாளை வணங்கி சென்றனர்.
மீண்டும் முக்கிய
நாட்டின் 75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற தேநீர் விருந்து முதல்வர், அமைச்சர்கள் உட்பட பலர் பங்கேற்பு. புதுவை புதிய பேருந்து நிலையத்தில் லேப்டாப்பை திருடிய தமிழக வாலிபரை கைது செய்த புதுச்சேரி காவலர்கள். அயோத்தியில் நடைபெற்ற ராமர் கோவில் பிரதிஷ்டை விழாவிற்கு நன்றி தெரிவித்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு புதுச்சேரி முதல்வர் கடிதம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.